பாலா கார்ஸ் பாலா பேசுகிறேங்க. பாலா கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. நிறைய கஸ்டமர் லொக்கேஷன் கேட்குறீங்க. வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. காட்பாடி மட்டும் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஆல்ரெடி நேற்று போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வண்டி கொடுத்துட்டோங்க. இன்றைக்கி ஒரு மூணு வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு, டெலிவரி ஆகும். பார்த்து பாருங்கள். நம்மகிட்ட நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால அடுத்து நம்மகிட்ட ஒரு மாருதி ஆல்டோ வந்திருக்குங்க. மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் வண்டி வந்து இருக்குது. கம்பெனி மெயின்டெனன்ஸோட பண்ணியிருக்காரு. ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது சார். ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம் வாங்க. பாருங்க, இன்ஜின் ரூம் வந்து ஓப்பன் பண்ணிருங்க. கஸ்டமர் தான் மார்னிங் தான் எடுத்து எடுத்துட்டு வந்து விட்டாரு. இருக்கிறது இருக்கிறபடி சொல்லி கொடுத்துருவாங்க. நேரில் வந்து பாருங்க, இந்த ஆயில் அடிக்கிறது போக்க அடிக்கிறதுலாம் கிடையாதுங்க. அதை நேரில் செக் பண்ணிக்கோங்க, நேரில் பாருங்க. ரேடியோ சர்க்குலேஷனோட பாருங்க சார், தெளிவா தெளிவா இருக்கு பாருங்க. சர்க்குலேஷன்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு கிளீனா இருக்கு பாருங்க. ரேடியோ சர்க்குலேஷன் ஆயில் அடிக்கிறது புகை அடிக்கிறதெல்லாம் கிடையாது சார். இந்த இடம் மட்டும் ரெஸ்ட் ஆயிருக்கு, அது மட்டும் லைவாகவே காமிச்சிடுறோம். ஏன்னா நிறைய கஸ்டமர் ரொம்ப லாங்லேருந்து வரீங்க. ரொம்ப மேஜராக எதுவும் கிடையாது, மைல்டாக ரெஸ்ட் ஆயிருக்கு. இந்த ஏசி போகிற இது பைப்னால இந்த ஏசி இது வந்து லீக் ஆகி லை லைட்டாக ரெஸ்ட் ஆயிருக்கு சார். நல்லா இது பாருங்க, கிளியராகவே காமிச்சிடுறோம். சேஸ் நம்பர்லாம் நல்லா கிளியராக இருக்குது. வண்டி வந்து இன்ஜின் தரமாக இருக்குது, லோ மைலேஜ் தான் ஓடி இருக்கு. இன்ஜின் ரூம் வந்து எல்லாமே தெளிவாக காமிச்சிடுங்க. ஏன்னா நம்ம தரமாக கொடுக்குறோம், தெளிவாக கொடுக்கறதுனால தான் என்ன இருக்கோ வண்டி என்ன இருக்கோ அது மாதிரி தெளிவாக காமிச்சிருவோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் கஸ்டமர் மார்னிங் தான் வண்டி எடுத்துகிட்டு வந்து விட்டாரு. வண்டி பாருங்க, ஒரு மெரூன் கலருங்க. மெரூன் கலர்ல எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. என்ன இருக்கோ அது சொல்லி கொடுத்தோங்க. ரெண்டு நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காரு. ரெண்டு வந்து ஆஃப் கண்டிஷன் இருக்கு. வண்டியினுடைய இதுவெல்லாம் பாருங்க, ஃபுல் வியூ காமிச்சிடலாம். டாப்பெல்லாம் கூட பாருங்க. மற்றபடி டென்ட்டு கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஜேவிசி செட்டு போட்டிருக்காரு. முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த கம்பெனி இதுவும் அந்த சீட்டு கூட இன்னும் பிரிக்கல சார். அப்படியே நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ண. டாப்பெல்லாம் பாருங்க, என்ட்ரி அவுட்லுக்கெல்லாம் பாருங்க, இவ்வளோ ஒரு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஷீட்டெல்லாம் கூட பாருங்க. நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு எதுவும் மேஜராக வேலை செய்கிற மாதிரி இல்லை, எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாங்க. பெட்ரோல் வண்டிங்க இது. ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினோராம் மாதம் வண்டி. அந்த நீட்டாக இருக்குங்க. நீட்டாக இருந்தால் தான் கொடுப்போம். இல்லை இருக்கிறது இருக்கிற சார் இந்த ஒர்க் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவோம். அதில் வந்து பாருங்க, இந்த டோர் கீழே மட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த டோர் கீழே மட்டும் பாருங்க, இந்த ரெஸ்ட் மட்டும் இருக்கு. மற்றபடி மற்ற டோர்லலாம் வந்து நல்லா தெளிவாக இருக்கு. டாப்பெல்லாம் கூட பாருங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க. ஆல்டோ எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க இது. மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு.
பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்குது பாருங்க. ஒரு சில இடம் மட்டும் தான் ரெஸ்ட் ஆயிருக்கு, மற்றபடி மேஜராக எதுவும் கிடையாது. லைட்டாக தான் ரெஸ்ட் ஆயிருக்கு. டாப்பெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது பாருங்க. நல்லா நீட்டாக வந்திருக்கு வண்டி. வந்து இப்போ தான் வந்தது. மாருதி ஆல்டோ போட்டு நம்ம ரொம்ப நாள் ஆச்சு சார், இப்போ தான் வந்திருக்குங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணி வந்து எடுத்துக்காங்க. வண்டி வந்து நீட்டாக இருக்குது. ஒரு சிங்கிள் ஓனரில் வண்டி வந்திருக்கு. சிங்கிள் ஓனர் வந்து ரொம்ப ரொம்ப ரேருங்க. சிங்கிள் ஓனரில் வந்திருக்கு. நம்ம ரெண்டு ஓனர் மூணு ஓனர்லாம் போடல, சிங்கிள் ஓனர் போட்டிருங்க. சிங்கிள் ஓனரில் வண்டி வந்திருக்கு. மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ வேரியன்ட்டு. நிறையா கஸ்டமர் ஆல்டோ கேட்டிருந்தீங்க. இப்போ வண்டி வந்திருக்கு, நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ரெண்டு நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காரு, ரெண்டு ஆப் கண்டிஷன் இருக்குது. வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிடலாம் பாருங்கள். நான் நிறைய கஸ்டமர் ஃபோட்டோஸ் கேட்குறீங்க, ஆனால் ஃபோ அதனால் ஃபுல்லாக ஃபுல்லாக வண்டியினுடைய ஃபுல்லாகவே காமிச்சிடறேன் பாருங்கள். டீட்டெயில் மறுபடியும் சொல்லிடுறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பதினோராம் மாதம் வண்டி, ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. ரெண்டு டயர் நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. A C, power steering, power window, central lock வந்துருங்க. இதனுடைய ஆப்ஷனு பெட்ரோல் வண்டிங்க. இது லோ மைலேஜ் தான், லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டி கஸ்டமர் வந்து ரெண்டு லட்ச ரூபா சொன்னாரு சார், அவ்வளோ போகாதுன்னு சொல்லியிருந்தோம். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வாங்க. ஒரு அதிகபட்சம் ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் இல்லை ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்தலாம் அந்த வண்டி. ரொம்ப பார்கின் ஆகாதுங்க. ஒன்று எழுபத்தஞ்சு வெரி ஃபைனலாக கொடுத்தலாம் அந்த வண்டி. நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணி வீடியோஸ் பாருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த வண்டி வெரி ஃபைனலாக கொடுத்தலாம். நேரில் வந்து பாருங்க. எங்கன்னா செக் பண்ணிட்டாங்க சார். சிங்கிள் ஓனர் நம்ம கொடுக்குறது சிங்கிள் ஓனர், ரெண்டு ஓனர், மூணு ஓனர், நாலு ஓனர்லாம் கிடையாது. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக மாருதி ஆல்டோ கொடுத்தலாம். ரேட் பிக்சடாக தான் சார் வரும். ஒன்று எழுபத்தஞ்சு வெரி ஃபைனலாக கொடுத்தலாம். நேரில் வந்து பாருங்க. வீடியோ பார்லாம் இருக்கும். நன்றிங்க.